Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளையும் காண செய்த கர்த்தருக்கு கொடான கொடி ஸ்தோத்திரங்கள். இந்த வாரத்தை தேவ கிருபையினால் ஆரம்பித்து ஜெயத்தோடு கூட முடிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்திருக்கிறார். கன மகிமை துதிகளை கர்த்தருக்கே நாம் செலுத்துவோம். இந்த ஆயத்த நாளிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிறதான வார்த்தை லூக்கா எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 4-5 வசனங்கள். Luke Gospel chapter 7 verses 4 and 5. அவர்கள் இயேசுவினிடத்தில் வந்து அவரை கருத்தாய் வேண்டிக் கொண்டு, நீர் இந்த தயவு செய்கிறதற்கு அவன் பாத்திரவானாயிருக்கிறான், அவன் நம்முடைய ஜனத்தை நேசிக்கிறான், நமக்கு ஒரு ஜெப ஆலயத்தையும் கட்டினான் என்றார்கள். கர்த்தருடைய நாமத்துக்கு, பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அன்பானவர்களே, இந்த நாளில் கர்த்தர் கொடுக்கிறதான வார்த்தை, ஆயத்த நாளுக்கு கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, ஜெப ஆலயத்தை கட்டுவதற்கு ஆயத்தப்படுங்கள், தேவனுடைய தயவு உங்களுக்கு உண்டாகும். ஜெப ஆலயத்தை கட்ட ஆயத்தப்படுங்கள், தேவனுடைய தயவு உங்களுக்கு உண்டாகும். இந்த பகுதியிலே நூற்றுக்கு அதிபதியை குறித்து நாம் வாசிக்கிறோம். அவனுடைய வேலைக்காரன் வியாதியாயிருக்கிறான். அப்பொழுது இயேசு வந்து அவனை சுகப்படுத்தும்படியாக அவன் ஆட்களை அனுப்புகிறான். மூப்பர்கள் வருகிறார்கள், ஜனங்களும் வந்து அவங்க இயேசுவினிடத்தில் ரெக்கமெண்டேஷன் பண்ணுறாங்க, சிபாரிசு பண்ணுறாங்க. அப்போ அவங்க சொன்னப்போ ஒரு வார்த்தை சொன்னாங்க, ஆண்டவரே இயேசுவே, இவனுக்கு நீங்கள் உதவி செய்யலாம், உங்கள் தயவை காட்டலாம். எது நிமித்தம் அப்படின்னா, அந்த இயேசுவை பிடித்திழுக்கிற ஒரு வார்த்தை, நல்ல வார்த்தை அவங்க சொன்னாங்க. அவன் இந்த ரோமா அரசாங்கத்தில் பெரிய பதவியில் இருக்கிறான், பெரிய அந்தஸ்தில் இருக்கிறான், அவன் சொன்னால் 4 பேர் வருவாங்க, அவர் பெரிய பணக்காரர், அதெல்லாம் சொன்னால் இயேசுட்ட எடுபடாதுன்னு அவங்களுக்கு தெரியும். அழகாக ஒரு வார்த்தையை சொன்னாங்க, நமக்கு ஜெப ஆலயத்தை இவன் கட்டினான். அந்த வார்த்தையை கேட்ட உடனே இயேசு வாங்க போகலான்ட்டார். Come let's go to his house, அவன் வீட்டுக்கு போகலாம் அப்படின்ட்டார். அதுக்கிடையில் அவன் நடுவில் வந்து என்ன தெரியுமா சொல்லிட்டான், என் வீட்டிற்குள் வர நீர் பாத்திரன், நான் பாத்திரன் அல்ல ஆண்டவரே, நீர் எவ்வளோ பெரிய தேவன், நான் வானா வா போனா போனான்னு சொல்கிறதுக்கு அவ்வளோ பெரிய அதிகாரம் என் வாயில இருக்கு, 100 பேருக்கு இருக்குது. ஆனால் நீங்கள் வானத்தையும் பூமியும் சர்வத்தையும் உண்டாக்கின தேவகுமாரனாகிய கிறிஸ்து, நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லுங்கள், he will be healed. அப்போ அந்த ஜெப ஆலய தலைவன் ஜெப ஆலயத்தை கட்டுவதற்கு, அந்த நூற்றுக்கு அதிபதி ஜெப ஆலயத்தை கட்டுவதற்கு அவன் ஆயத்தமானான். இந்த நாளிலும் நீங்கள் தேவனுடைய தயவை பெற்றுக்கொள்வதற்கு ஜெப ஆலயத்தை கட்டுறதுக்கு நீங்கள் ஆயத்தமாக.
முதல்ல அந்த ஆலய பிரகாரத்தை நேரத்தோட வாங்க, ஆன் டைம். அந்த சந்நிதியில் முழுசாக இருங்க. இப்போ பாருங்க, நூற்றுக்கு அதிபதி ஒரு ஜெபாலயத்தை கட்டுறதுக்கு கிட்டத்தட்ட அந்த நாட்கள்லேயே ஒரு 1 கோடி 2 கோடி ஆயிரும். ஏன்னா சினகாகுன்றது அவ்வளோ பெரிய இடத்துல அவங்க முழுசும் பராமரிக்கணும். ஜூயிஷ் சினகாக அவன் கட்டி கொடுக்குறான். அப்போ அந்த பணத்தை அவன் வச்சிருந்தவன் அவன் தனக்காகவோ தன் குடும்பத்துக்காகவோ அவன் எவ்வளவோ செஞ்சிருக்கலாம். ஆனால் அவ்வளோத்தையும் கொண்டு வந்து தனக்கானதை செய்யாமல் அவன் ஆண்டவருடைய காரியம், இத்தனைக்கு அவன் புறஜாதி, அவன் யூதன் அல்ல, அவனுக்கு அந்த யெகோவா தேவன் மேலே இருக்கிற அந்த அன்பு, அந்த வாஞ்சை, அதை கட்டி கொடுக்குறான். அதனால அவனுக்கு என்ன யூஸ் தெரியுமா? இப்போ தான் யூஸு. கட்டும்போது அவனுக்கு ஒன்றுமே தெரியாது, அவன் நன்மையாக செஞ்சிட்டான். ஆனால் இப்போ அவன் வீட்டில் இருக்கிறதான 100 பேரில் ஒரு ஆள் அங்கே சுகவீனமாக இருக்கும்போது இப்போ அவனுக்கு நன்மை கிடைக்குது பாருங்கள், தயவு கிடைக்குது பாருங்கள். எப்பொழுதுமே நீங்கள் ஆயத்தப்படும் பொழுது தயவு கிடைக்கும். அந்த ஆயத்தம் எப்படி இருக்கணும்? நமக்கானதாக இருக்கக்கூடாது. இன்றைக்கி ரேமா அதுதான். ஜெபாலயத்தை கட்டுங்கள் என்றால் என்ன அர்த்தம்? சபை கூடி வருதில் வந்து என்ன ஆசீர்வதிங்க ஆண்டவரே, எனக்கு கொடுங்க ஆண்டவரே, எனக்கு பண்ணுங்க ஆண்டவரே, அதை கேட்க நம்ம வரல. அதெல்லாம் ஆண்டவர் தானாக செய்வார். நீங்கள் வாஞ்சையோட வந்து என் தேவனுடைய ராஜ்யம் கட்டப்படணும், தேவ ஊழியம் கட்டப்படணும், அந்த ஊழியத்தில் நான் ஒரு பார்ட்டிசிபெண்ட்டாக இருக்கணும், நான் அதில் என்ன இணைச்சிக்கொள்ளணும். ஞாயிற்றுக்கிழமை முழுசும் நிறைய ஊழியங்கள் நடக்குது, அதெல்லாம் நல்லா நடக்கணும், ஊழியக்காரர் நல்லா பிரசங்கம் பண்ணணும், அவங்க நல்ல எனர்ஜி தாங்க, நல்லா பாடணும், நல்லா துதிக்கணும். இப்படி உங்களுக்குள்ள இந்த நாளில் வாஞ்சி, அதுக்காக நீங்கள் ஆயத்தப்படுறீங்க. எனக்காக அல்ல, தேவராஜ்யத்துக்காக. நல்ல வார்த்தை கொடுக்கப்படணும், அது ஜனங்களை தொடணும், அவங்க இழுக்கப்படணும், அடிமைத்தனம் விலகணும், விடுதலை ஆகணும். சபையில் அநேக அற்புத அதிசயங்கள் ஆதி அப்போஸ்தலர் நாட்கள் நடந்தது போல இப்பொழுது நிறைய நடக்கணும். ஒரு கிரியை நாங்கள் பார்க்கணும், ஒரு எழுப்புதல் நடக்கணும். எங்கள் தேவனை குறித்து அந்த வைராக்கியம், இதை கட்டுறதுக்கு நீங்கள் ஆயத்தப்பட்டுட்டீங்கன்னா போதும், கர்த்தர் நிச்சயமாகவே உங்கள் மேலே தயவு காட்டுவார். உடனே கிளம்புனார் பார்த்தீங்களா, நூற்றுக்கு அதிபதிக்காக. உங்களுக்காகவும் கர்த்தர் எழும்புவார், தயவு பாராட்டுவார். நீங்கள் ஜெபாலயத்தை கட்ட ஆயத்தப்படுங்க, கர்த்தர் உங்களுக்கு தயவு பாராட்டுவார். இந்த நாளிலும் கேட்ட வார்த்தையின்படி கர்த்தர் நம்மை நடத்துவார். கர்த்தருக்கு சித்தமானால் நாளைய தினத்தில் காலை 3 ஆராதனைகள், 5, 7, 9, மாலை 4வது ஆராதனை 6:30 மணிக்கு சபையில் Trustpuram த்தில் Kodambakkam த்தில் இருக்குது. Shaaron Pentecostal சபைக்கு வாங்க, மற்றவர்களை அறிமுகப்படுத்துங்க. நல்ல வர்ஷிப் உண்டு, நல்ல வார்த்தை உண்டு, தேவனுடைய விடுதலை உண்டு, பெற்று அனுபவியுங்கள். 3வது ஆராதனை ஆங்கில ஆராதனை உண்டு. ஆங்கிலம் தெரிந்தவர்களை அறிமுகப்படுத்துங்க. மற்ற மாநிலத்தில் இருக்கிறவங்க இங்கே இருந்தாங்கன்னா அறிமுகப்படுத்துங்க, வெளிநாட்டில் இருந்தாங்கன்னா அறிமுகப்படுத்துங்க. கர்த்தர் அவர்களுக்கும் ஏற்ற வார்த்தை ஆங்கிலத்தில் தருவாராக. மருத்துவமனை ஊழியம், கைப்பிரதி ஊழியம், சபையில் இருக்கிற ஊழியம், அபிஷேக கூட்டங்கள் எல்லாத்துலேயும் பங்கு பெறுங்க. Spend that whole day for the Lord. நீங்கள் அந்த முழு நாளும் அந்த ஜெபாலயத்தை கட்டணும் அப்படின்ற அந்த ஒரு இன்டென்ஷன் மாத்திரம் உங்கள்கிட்ட இருந்தால் போதும். திங்கள் முதல் அடுத்த வெள்ளியோ சனியோ வாட்டவர் எந்த நாளாக இருந்தாலும் கர்த்தர் உங்களுக்கு தயவு பாராட்டுவார். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த நாளிலும் உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த வாரம் முழுவதும் எங்களுக்கு ஜெயமாய் மாற்றி கொடுத்தீர், ஸ்தோத்திரம். ஆயத்த நாளிலே நாங்கள் காத்திருக்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் காத்திருக்கிறார்கள். ஜெப ஆலயத்தை கட்ட அவர்களை கர்த்தர் ஏவுவீராக. அது தனிப்பட்ட மனிதனுக்கானதல்லப்பா, அது தேவ ராஜ்யத்துக்காக. ஒரு புறஜாதி மனிதன், அந்த நூற்றுக்கு அதிபதி அந்த ஆலயத்தை கட்டினதினால் அவனுக்கு வேண்டிய தயவை நீங்கள் கொடுத்தீங்களப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்கு அந்த தயவு பாராட்ட வேண்டுமா எனக்கு ஜெபிக்கிறோம். தேவ தயவு பெரிதப்பா, அது எங்களால் யோசிக்க முடியாதது. அது மற்றவர்கள் எலிஜிபிளாக இருக்கும்போது தாண்டி வந்து எங்களை உயர்த்துகிற தயவுப்பா. அந்த தயவை எண்ணி நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் இந்த ஆயத்த நாளிலே தங்களை தாழ்த்தி வெறுமையாக்கி உம்முடைய சமூகத்திலே காத்திருப்பார்களாக. தேவ தயவுக்கு எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். சகல துதிகன மகிமையெல்லாம் உமக்கு ஒருவருக்கே நாங்கள் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. Amen, amen, amen. God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளைய தினத்திலே கர்த்தருக்கு சித்தமானால் ஆலயத்தில் சந்திப்போம். அதுவரைக்கும் கர்த்தருடைய பிரசன்னம் உங்களை நடத்துவதாக. ஆமென்.